Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
மாமா வீடு எவ்வளோ பெருசாக இருக்குல்ல. நம்ம ஊரில் இருக்கும்போது ஒருத்தர் வீடு நம்ம வீடை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை பார்த்தே அதுதான் ஊரில் பெரிய வீடுன்னு நினைப்பேன். இவர் என்ன கடல் மாதிரி வீடு கட்டி வச்சுருக்காரு. எல்லா ரூமுமே நல்லா பெருசாக நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க. இன்டீரியர் ஒர்க் கூட ஒரே மாதிரி தான் இருக்குது எல்லா ரூம்லேயும். சூப்பராக இருக்குது. ஹே அர்ஜுன், சி ஒரு பொண்ணு இருக்கேன் இப்படி வந்து நின்றுட்டுருக்கேன், உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா?
ஹலோ ஹலோ, கொஞ்சம் நிறுத்து. என் ரூம்குள்ளே நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹலோ ஹலோ, என்ன நான் என்ன நேற்று உன் கூடயே ஸ்டே பண்ணேன்? நான் தனி ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருக்கேன், ஓகேவா? நீ வேறு ரூமில் தானே ஸ்டே பண்ணியிருந்த, இங்கே வந்து இது உன் ரூமுன்னு சொல்கிற?
இல்லை பைத்தியம் உனக்கு ஏதாவது பிடிச்சிருச்சா? என் ரூம் எதுன்னு எனக்கு தெரியாதா என்ன? இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே இதே மாதிரி ரூம் தான். சைஸ்லேருந்து இன்டீரியர் டிசைன்லேருந்து உள்ளே இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எல்லாம் சேமாக தான் இருக்கும். என்னோட டிசைனுக்கு தகுந்த மாதிரி நான் அப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீ கன்ஃபியூஸ் ஆகிட்டு என்ன திட்டிகிட்டு இருக்காத.
ஆ, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமா?
நேற்று நைட்டு நீ என் பக்கத்து ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருந்த, ஓகேவா?
பக்கத்து ரூம்லையா ஸ்டே பண்ணியிருந்தோம்? ச்சே, இவன்கிட்ட போய் அசிங்கப்பட்டுட்டோமே. வீட்டை சுற்றி பார்க்குறேன்னு எல்லா ரூமையும் பார்த்துட்டு நம்ம ரூம் எதுன்னு மறந்துட்டோமே. இவன் சொல்கிறது தான் சரின்னு நினைக்கிறேன். அந்த சோஃபா மேலே தானே நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ரூமில் நான் கொண்டு வந்த பேக்கெல்லாம் வச்சுருந்தேன். இங்கே அது இல்லையே. அப்போது நம்ம தான் மாறி வந்துட்டோமோ?
அது மட்டும் இல்லாமல் எதுக்கு ஓவர் ரியாக்ட் பண்ணுற? நீ ரூம் மாதிரி வந்துட்ட, ஓகே, it's fine. எல்லாருக்கும் ஒரு லிட்டில் பிட் ஆஃப் கன்ஃபியூஷன் வர்றது இயல்பு தான். அதுக்காக அறிவில்லையா இப்படி இருக்க அப்படி இருக்கன்னு கத்திட்டு இருக்க?
ஏய் ஆமாம், ஒரு பொண்ணு முன்னாடி இப்படி ஷர்ட் கூட இல்லாமல் வந்து நின்னா அப்புறம் உன்னை என்ன கொஞ்சுவாங்களா?
இது என் ரூம், நான் எப்படி வேணா இருப்பேன். நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியே வரும்போது நீ வந்து நின்றுட்டு தாம் தூம்னு குதிச்சா அது நல்லா இல்லை.
சீ, ஒரு பொண்ணு உன்னை இப்படி பார்த்துட்டே உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லாமல் எப்படி பேசிகிட்டு இருக்க?
நான் எதுக்கு வைக்கப்படணும்? நான் ஷர்ட் மட்டும் இல்லாமல் தானே நிற்கிறேன். ரொம்ப ஆக்வர்டாக ஒன்றும் நான் தப்பாக நிற்கலையே. உன் கண்ணுக்கு அது தப்பாக இருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒன்றும் உன்கிட்ட இப்படி வந்து நிற்கணுங்கிறக்காக இன்டென்ஷனோட வந்து நிற்கல. நான் ஜஸ்ட் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியே வந்தேன். நீ தான் என்னை இந்த கோலத்தில் பார்த்த.
சீ, எப்படி பேசுகிறான் பாரு. இவனுக்கு கல்யாணம் வேற ஒரு கேடு. ம், இவனுக்கு பொண்ணு பார்க்க வேற நானும் போக வேண்டியது இருக்கு.
என்ன?
என்ன எதுக்கு இப்போ வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு இருக்க?
எஸ்கியூஸ் மீ, வாய்ஸ் ரைஸ் பண்ணுறது நீயா நானா?
நான் ஒன்றும் வாய்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணல, இது என்னோட டோன்.
இப்போ எதுக்கு என்னை பார்த்து முறைச்சிட்டே இருக்க?
அப்புறம் நீ பண்ணுற காரியத்துக்கு உன்னை பார்த்து சிரிக்கவா முடியும்?
இப்போ நீ வந்து சிரின்னு நான் உன்கிட்ட கேட்டேனா?
உனக்கு என்னை இப்படி பார்க்குறது கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குன்னா முதல்ல ரூமை விட்டு வெளியே போக வேண்டியதானே? எதுக்கு என்னையே பார்த்துட்டே நின்றுட்டு திட்டிகிட்டு இருக்க?
ஆ, உனக்கும் கூச்சம் நாச்சம் ஏதாவது இருக்கும். என்னை இப்படி பார்த்த உடனே ஓடி போய் ஏதாவது ஷர்ட் எடுத்துகிட்டு வந்து போடுவியோன்னு நினச்சேன். ஆனால் அப்படிப்பட்டவன் நீ இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
Hello, mind your words, okay?
ஆ எல்லாம் எனக்கு தெரியும். ஆக்சுவலி நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உன்னை இப்படி பார்த்தோன்னே போயிருக்கணும். இன்னும் பார்த்தியா என்ன சொல்லணும்?
உன்னை யாரும் என் ரூம்லேயே நின்று என்கிட்ட பேசுன்னு கம்பல் பண்ணல, ஓகேவா?
வள்ளி, தினமும் நீ தான் நேரத்தோடி வந்துருவ, இன்னைக்கு என்ன ரொம்ப லேட்டாக வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, என் மவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ரெண்டு நாளாக. நேற்று ராத்திரி தான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். அதான் சரி முழிச்ச உடனே காய்ச்சல் குறைஞ்சிருக்கா என்னன்னு பார்த்துட்டு வருவோன்னு உட்காந்துருந்தேன். இப்போ காய்ச்சல் பரவாயில்லம்மா, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அவ சொன்னா, அதான் வந்தேன்.
என்னட்டி சொல்லுதா? இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லம்மா, நல்லா தான் இருக்கா. காலையில் ஒரு செட்டு மாத்திரை இருக்குது, போட சொல்லிட்டு வந்திருக்கேன்.
என்ன வள்ளி, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லையே இல்லை.
நீங்கள் ஊருக்கு போயிருந்தியல்லம்மா, அதான் சொல்ல முடியல, எதுவும் நினச்சிக்கிடாதியே. நீங்கள் இங்கே இருந்தால் நான் சொல்லாமல் இருப்பேனா? நீங்கள் ஊருக்கு சந்தோஷமாக போயிருக்க நேரத்தில் உடம்பு சரியில்லைன்னுலாம் என்னத்தை சொல்லிட்டு இருந்தான் சொல்லலை.
நீ ஏன் வள்ளி அப்படி நினைக்கிற? நான் ஊருக்கு போனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உனக்கு ஒரு கஷ்டம்னா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிடுறேன்.
ஆ சரிம்மா. என்னம்மா பொண்ணு வீட்டில் என்னை கூப்பிட்டாவன்னு சொன்னியே, எத்தனை மணிக்கு போல் போகணும் நீங்கள்?
என்ன எத்தனை மணிக்கு நீங்கள் போகணும்னு கேட்க நீ தான் வர, எத்தனை மணிக்கு நம்ம போகணும்னு கேளு.
ஐயோ நானா? ஏம்மா நான்லாம் எதுக்குமா, நீங்கள் போயிட்டு வாங்க. பிறகு தம்பிக்கு பட்டு கட்டியதுக்கு கல்யாணத்துக்கெல்லாம் நான் கண்டிப்பாக வாரேன்.
ஏன் இப்போ வந்தால் உனக்கு என்ன செய்வு?
அம்மா நீங்கள் போகும்போது நான் எப்படி உங்கள் கூட?
என்ன வள்ளி நீ, நான் என்னைக்காவது உன்னை பிரித்து பார்த்துருக்கனா? என் குடும்பத்தில் ஒரு ஆளாக தானே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ ஏன் இப்படி நினைக்கிற?
நீங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாதாம்மா பார்க்குறியே, அதை நான் என்றைக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த நன்றி எனக்கு என்றைக்கும் மாறாது. இருந்தாலும்
என்ன நீ இருந்தாலும் வந்தாலும்னு பேசிகிட்டு இருக்க? அதெல்லாம் இல்லை, நீயும் கிளம்பி வரணும் என் கூட.
ஏம்மா நான் சேலை கூட உடுத்தலை, நான் அப்படியே வந்துட்டேன் வேலைக்கு எப்பயும் வர மாதிரி.
சேலைக்கா பஞ்சம் நம்ம வீட்டில். என் சேலையை உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்து உடுத்திட்டு வா.
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்கம்மா.
பாத்தியா என் சேலையெல்லாம் கட்ட மாட்டேன்னு சொல்லுதா?
போங்கம்மா நீங்கள் வேற, நான் ஒன்றும் அப்படி சொல்லலை. நானே வீட்டுக்கு போய் வேறு சேலை உடுத்திட்டு வந்துடுறேன். நீங்கள் ரொம்ப பெரிய விலை உயர்ந்த புடவையெல்லாம் கட்டுவீங்க, அதெல்லாம் நான் கட்டினதே இல்லை. எனக்கு அப்படியெல்லாம் கட்டி பழக்கமே இல்லை. நானே வீட்டுக்கு போய் மாற்றிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு நீ என் சேலையை தான் எடுத்து கட்டிட்டு வரணும். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ.
யாருமே வேலைக்கு இருக்கிறவியல இப்படியெல்லாம் பார்த்துக்கிட மாட்டாவ. எனக்கு இப்படி ஒரு முதலாளி அம்மா கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன யோசனை, கட்டிட்டு வருவல்ல?
சரிம்மா, நான் உங்கள் புடவையே கட்டிட்டு வரேன்.
ஆ நல்லது.
எம்மா எத்தனை மணி போல் போகணும்?
பத்தரைக்கு மேலே வர சொல்லியிருக்காவ. நம்ம பத்தரை இல்லைன்னா பதினொன்று போல் அங்கே வீட்டுக்கு போகிற மாதிரி கிளம்புனா போதும். காலையில் சமைச்சு சாப்பிட்டுட்டு போவோம்.
ஆ சரிம்மா, காலையில் என்ன சமைக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா நான் சமைக்க ஆரம்பிச்சிருவேன்.
இட்லியும் சாம்பார் கொஞ்சம் தக்காளி சட்னி மட்டும் வச்சிரியா?
ஆ சரிம்மா வச்சிருக்கேன். உங்களுக்கு காஃபியா டீயா சொல்லுங்கள். மொதல் அதை போட்டு கொடுத்துட்டு பிறகு சமையல் வேலையை ஆரம்பிக்கேன்.
எனக்கு டீமா. அவருக்கு என்ன வேணும்னு தெரியல, நான் கேட்டு கிச்சனில் வந்து சொல்கிறேன்.
ஆ சரிம்மா, உங்களுக்கு நான் டீ போட்டுட்ருக்கேன். ஐயாக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு வந்து சொல்லுங்கள். பிறகு தம்பி ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிப்பாவல்ல காலையில், அதையும் நான் போட்டு வச்சிருக்கேன்.
வள்ளி, இப்போ நம்ம வீட்டில் நாலாவது ஆளும் உண்டு. அவியலுக்கு என்ன வேணும்னு கேட்கணும்ல.
நாலாவது ஆளா? அது யாரும்மா?
அதான் உனக்கு நான் ஃபோனில் சொன்னனே, என்னை காப்பாற்றின பொண்ணு வேற யாரும் இல்லை, இந்த முருகண்ணன் பொண்ணு தான்னு.
ஆமாம்மா சொன்னியே.
அவன் நம்ம கம்பெனியில் தான் வேலை செய்கிறாளாம். இது எனக்கு மொத நாள் தெரியாது, தெரிஞ்சிருந்தா அன்றைக்கே உனக்கு ஃபோனில் சொல்லியிருப்பேன்.
என்னம்மா சொல்றியே, அப்படியா?
ஆமாம், தம்பி அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு வரலல்ல, ஃபோன் போட்டப்போ சுவிட்ச் ஆஃப்னு இருக்குன்னு வீட்டுக்கு தானே வந்தான். அதனால் தம்பி அவளை பார்க்கல. பார்த்துருந்தா இது நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற பொண்ணுன்னு அன்றைக்கே சொல்லியிருப்பான். ஊருக்கு போய் ரெண்டாவது நாள் தான் எனக்கு இந்த விஷயம் தெரியும். அதான் நம்ம ஆஃபீஸில் தானே வேலை செய்தா, அதனால் அவளையும் பொண்ணு பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பிறவு ஆஃபீஸ்க்கு நாளைக்கு போய்க்கிடலான்னு சொல்லிட்டு நாங்களே கூட்டிகிட்டு வந்துட்டோம். ரூமில் தான் இருக்கா.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். இந்த ரூம்லமா இருக்கா?
அர்ஜுனோட பக்கத்து ரூம் காலியாக தானே இருக்குது, அங்கே தான் இருக்க சொல்லியிருக்கேன்.
சரிம்மா, அப்போ அவங்களுக்கும் என்ன வேணும்னு கேட்டுட்டு அதையும் ரெடி பண்ணுவேன்.
ஆ சரி வள்ளி.
ஓரக்கண்ணில் நீ பார்த்தா வானத்துல நான் பறப்பேன்.
பார்த்ததும்
ஒத்த சொல்லு நீ சொன்னா உலகத்தை நான் மறப்பேன்.
சொன்னதும் நெஞ்சுக்குள்ள நீ வந்த நீயாக நாக துகையில நீ வந்து கனவுல முத்தம் கொடுப்ப.
வந்ததும் நின்னதும்.
மேடம்க்கு ஒரே ஜாலி தான் போல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ஓ, அப்ப நீ வேலைக்கு போகிறது உனக்கு ஜாலியா இல்லையா? சரி, வண்டியை திருப்பிட்டு உன்னை கொண்டு போய் வீட்லயே விட்டுறேன்.
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு போகிறதுக்கெல்லாம் ஜாலி தான்.
பிறகு நான் என்ன கேட்டேன்னு நீ நினச்ச?
சும்மா கேட்குறியோன்னு நினச்சேன், வேலை விஷயமா கேட்குதான்னு எனக்கு தெரியல.
ஆஹா, அப்போ பொதுவாக நீங்கள் ஜாலியாக இல்லை, வேலைக்கு போகிறதுல தான் ஜாலியாக இருக்கீங்க.
ஐயா போடா லூசு, நானே இன்டர்வியூவில் என்னென்ன கேட்பாங்களோன்னு ஒரு பதட்டத்தோடு இருக்கேன். நீ அதுக்கு மேலே புரியாத மாதிரியே பேசிகிட்டு இருக்க.
வாடி வா, அந்த பிரின்சிபல் சரியான சைக்கோ, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பான், உட்காந்து திணறு.
நான் எதுக்கு திணறணும்? நான் கிராஜுவேட், ஓகே. அவன் கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்கிறதுக்கு எனக்கு திறமை இருக்கு.
அடடே, திறமை வாய்ந்தவங்களா நீங்கள்?
Yes of course.
வேய பேர் எஃப்கேஎஸ்ஆ.
ஏய் என்ன பிரச்சனை உனக்கு இப்போது? ஒரு எத்து எத்துன்னு வச்சுக்கோ, பறந்து போய் பனைமரத்துக்கு மேலே ஏறிடுவேன்.
ஆஹா, பயங்கரமான ஆள் தான் போல நீங்க.
ஆமாண்டா டோமரு.
சி, ஒரு டீச்சர் மாதிரியா பேசுற, டோமரு பூமருன்னு. சே, உன்கிட்டலாம் படிக்க போற பிள்ளைகளோட நிலைமையை நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு. அவங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், நீ மூடிட்டு உன் வேலையை மட்டும் பாரு.
ஐயோ, புருஷனுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கா?
ஆ புருஷன்னா அப்படி மரியாதை கொடுத்து ஏங்க என்னங்க இருந்தால் பேசணுமா?
ஆமா, அப்படி கூப்பிட்டா தானே அழகா இருக்கும்.
அப்போ எவ அப்படி கூப்பிட்றாலோ அவளையே கட்டிக்கோ.
இந்த ஆஃபர் நல்லா இருக்கே. சரி, நான் வண்டியை ஸ்டாப் பண்றேன், உடனே கீழே இறங்கு.
கீழே இறங்கணுமா? எதுக்கு?
நீ தானே சொன்ன எந்த பொண்ணு மரியாதையா பேசுதோ அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு. நீ இப்போ இறங்குனா தானே நான் உடனே போய் பொண்ணு தேட முடியும். பொண்ணு தேடணும், இனி பொண்ணுக்கு என்ன பிடிக்கணும், எனக்கு பொண்ணு பிடிக்கணும், பிறகு நாங்கள் பட்டு எடுக்க போகணும், எங்களுக்கு பட்டு கட்டணும், பிறகு நான் தாலி வாங்கணும், தாலி கட்டணும், எவ்வளோ இருக்கு.
என்னடா ஒரு பேச்சுக்கு சும்மா சொன்னா உடனே பொண்ணு தேடவே ஆரம்பிச்சிருவ போல நீ.
சும்மா சொல்லி ஏமாத்த நான் என்ன குழந்தையா? அதெல்லாம் தெரியாது. என் பொண்டாட்டியே பர்மிஷன் கொடுத்துட்டா பிறகு எனக்கு என்ன வேலை? ஆ ஆ எரும மாடு இடுப்பை பிடிச்சிக்கில்லாத வலிக்குது.
வலிக்குதா? வலிக்குதா? நல்லா வலிக்கட்டும். நான் வேண்டாம் வேற பொண்ணு வேணும்னு சொல்கிறேன்ல, நல்லா வலிக்கட்டும்.
ஏண்டி பைத்தியமாடி நீ? நீ தானே சொன்ன, நானா அப்படி சொன்னேன்? பொண்டாட்டி பேச்சு கேட்கலான்னு நினைச்சது தப்பா போச்சு.
ஏண்டா நான் அப்படி சொன்னா அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு நீ தான் வேணும்னு சொல்லுவேன்னு எதிர்பார்த்தா அடுத்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டேன். உன்னை
<laughs> ஏம்மா, விளையாட்டுக்கு தான் சொன்னேன். கோவத்துல தள்ளி கிள்ளி விட்டுறாத. ரோட்ல போயிட்டு இருக்கோம், எங்கேயாவது போய் முட்டி ரெண்டு பேரும் கீழே விழுந்துட வேண்டிதான்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன்னை மன்னிச்சு விடுறேன். ம்
இல்லைன்னா பேச மாட்டியா?
பேசவே மாட்டேன்.
சரி விடு, பேசலன்னா கொஞ்ச நேரம் நான் நிம்மதியா இருந்துட்டு போறேன்.
ஓ, லவ் பண்ண டைம்லலாம் நான் பேசினா தான் உனக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லுவேன். இப்போ மட்டும் உனக்கு நான் பேசலைனா தான் நிம்மதியாக இருக்குல்ல?
அதெல்லாம் உன்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு லவ் பண்ணும்போது ஆயிரம் சொல்லுவேன், அதெல்லாம் நம்பலாமா இப்படி?
சீப்ப
செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, மயில் குட்டி, தங்கக்குட்டி,
மூடிட்டு போ, பேசவே பேசாத என்கிட்ட. சீ,
போக முடியாதே, என்ன பண்ணுவ?
எப்பவும் சண்டை போட்டால் உடனே சமாதானம் ஆயிடுறேன் தானே உனக்கு நான் இலக்காரமாக இருக்கேன். இப்போ நீ என்ன சமாதானம் பண்ணாலும் நான் இன்னைக்கு உன் கூட பேசவே மாட்டேன்.
என் செல்லம் இல்ல, விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
நீ விளையாட்டுக்கு சொன்னாலும் சீரியஸாக சொன்னாலும் என் முடிவு இதுதான். இன்றைக்கி நான் பேச மாட்டேன்னா பேச மாட்டேன். அதான் உனக்கு கல்யாணம் ஆனதே ஸ்கூலில் யாருக்கும் தெரியாதுன்னு தானே சொன்னேன். அப்படியே இருந்துக்கோ. நீ அங்கே ஒரு ஸ்டாஃப், நானும் ஒரு ஸ்டாஃப், அவ்வளோதான். இன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கன்னு கூட உன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என் தங்கம் எல்லாம் இப்படிலாம் கோச்சுக்கலாமா?
கொஞ்சம் ஸ்கூல் வரதுக்கு ஒரு கட்டுக்கு முன்னாடியே இறக்கி விட்டுருங்க. நாங்களே நடந்து வரோம், எங்களுக்கு நடந்து வர தெரியும். அப்புறம் உங்கள் கூட வரதை யாராவது பார்த்தா உங்கள் ரெக்கமெண்டேஷனில் தான் நான் வேலைக்கு ஜாயின் பண்ணுறேன்னு என்ன தப்பாக நினச்சிக்க போகிறாங்க.
ஐயோ அம்மா, சரிங்க, கரெக்டாக ஒரு கட்டுக்கு முன்னாடியே இறக்கி விட்டுறேன். நீங்கள் யாரோ மாதிரி தனியாகவே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க, சரியா?
ம் சரி.
அதை கொஞ்சம் திரும்பி என் மூஞ்ச பார்த்து தான் சொல்கிறது.
வண்டி ஓட்ட தானே வந்தீங்க, வண்டி ஓட்டுற வேலையை மட்டும் பாருங்கள். ம்
நீ கோவப்படும் போது எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
ஐயோ, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது ஸ்கூல் வர? ஸ்கூல் போக வரைக்கும் இவன் பேச்சை கேட்டு தான் தொலையணும் போல.
நம்ம ஆசைப்பட்டு ஒரு லைஃப்பை தேர்ந்தெடுத்தோம். அதுதான் நமக்கு சரியாக அமையாமல் போயிருச்சு. நம்ம உருகி உருகி ஒருத்தியை லவ் பண்ணோம். ஆனால் அவள் ஏமாற்றிட்டு போயிட்டா. அதை நினச்சி அந்த கோபத்தில் தான் நான் பொண்ணுங்களையே வெறுக்க ஆரம்பித்தேன். யார்கிட்டேயும் அந்த அளவுக்கு பேசினதில்லை. நானும் அவள் திரும்ப வந்துட மாட்டாளான்னு இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டேன். அவளை யோசித்து யோசித்து என் லைஃப் நான் நார்மலாகவே வாழலை. ஆனால் இப்போ அம்மா எனக்காக ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் என்ன பிடிச்சிருக்கான்லாம் எனக்கு தெரியல. பட் நான் ஆசைப்பட்டது தான் அப்படி போயிருச்சு. அம்மா ஆசைப்பட்ட வாழ்க்கையாவது அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிற மென்டாலிட்டிக்கு வந்துட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் அம்மாவுக்கும் அந்த பொண்ணை பிடிச்சிருந்து எனக்கும் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அவளை மறந்துட்டு இந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணி நான் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். அம்மா சொல்கிறாங்கன்னு கடமைக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அவளை கஷ்டப்படுத்துறது ரொம்ப தப்பு. அவளும் பல கனவுகளோடு தான் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லியிருந்திருப்பா. அதை நம்ம பார்த்துக்கணும் ஒழுங்கா. எந்த சூழ்நிலையிலையும் அம்மாக்கும் வீட்டுக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது. இவ்வளோ நாள் நான் அவங்கக்கிட்ட இருந்து என் மனசில் உள்ள கஷ்டத்தை சொல்ல முடியாமல் ஒதுங்கியே இருந்துட்டேன். இதுக்கப்புறமாவது அவங்க கூடயும் நல்லா பேசணும், வரப்போகிற பொண்ணையும் நல்லா பார்த்துக்கிடணும்.
என்ன திரும்ப மாட்டேங்கிறான்? ஒருவேளை கேட்கலையோ? ஹலோ,
ஆதிரா வாய்ஸ் தானே இது? ஏன் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாளா? அது என்ன ஹலோ?
நான் கூப்பிட்டது கேட்குதா இல்லையா?
நீ எங்கே என்ன கூப்பிட்ட? என் பேர் என்ன ஹலோவா? எனக்கு பேர் வச்சுருக்காங்கல்ல, அதை சொல்லி கூப்பிட்டு பிறவு திரும்புகிறேன்.
சோ இவனோட கூப்பிட்டா என்னன்னு கேட்டு தொலைய வேண்டியதானே. பேரை சொல்லி கூப்பிட்டா தான் திரும்புவானா? தொட்டதுக்கெல்லாம் குறை சொல்லுதான்ப்பா. அர்ஜுன், நீ கிளம்பிட்டேன்னா கீழே வர சொன்னாங்க, அதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன்.
ஆ, நான் ரெடி தான். கீழே எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா?
ம், எல்லோரும் ரெடி ஆகிட்டோம்.
பரவாயில்லையே, இப்போ ரூமை கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துட்டியே.
ஏய் என்ன, ஏதோ தெரியாமல் ஒரு நேரம் அப்படி தப்பாக உன் ரூமுக்கு வந்துட்டேன், அதையே சொல்லி காட்டுவியா?
நான் இப்போ என்ன சொன்னேன்? கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்னு தான் உன்னை கேட்குறேன்.
இவங்கிட்டலாம் மனுஷன் பேச முடியுமா? ஆமாம் சார், கண்டுபிடிச்சிட்டேன், வாங்க கீழே போகலாம்.
நீ போ ஆதிரா, ஃபைவ் மினிட்ஸில் வரேன்.
ஆ ஓகே.
சாரீலாம் கட்டியிருக்கா? இவ்வளோ சாரீ கட்டி நான் பார்த்ததே இல்லை. ம், மற்ற ட்ரெஸ் விட சாரீ நல்லாவே சூட் ஆகுது.